ஒரு புத்தகம் என்ன செய்யும்? கார்த்திகேயன் சார் அவர்கள் தான் பயின்ற இந்த பூக்கள் விற்பனைக்கல்ல புத்தகத்திலிருந்து சில கவிதைகளை நம்மளோடு பகிர்ந்து வருகிறார். சொல்லுங்க சார்.
இதில் பார்த்தீங்கன்னா சார், மனிதர்கள் பிரசங்கம் பண்ணி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ ஆ
ஆனால் வைரமுத்து ஐயாவுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா மழை எப்படி பிரசங்கம் செய்து அப்படின்றது தன்னுடைய ஒரு கவிதை தொகுப்பில் அழகாக சொல்லியிருப்பார்.
ம் ம் ம்
அதில் ஒரு சில வரிகளை உங்களோடு நான் பகிர்ந்துக்கிறேன்.
ம்
விண்ணுக்கும் மண்ணுக்கும் தண்ணீர் பாலம் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பூமியையும் வானத்தையும் இணைக்கக்கூடியது ஒரு பாலம்னா என்னன்னா ரெண்டுத்தையும் இணைக்கிறது தான் ஒரு பாலம்.
ஆ இணைக்கக்கூடியது. ஆமாம்.
அவர் பார்வை பாருங்க, நாம கூட எவ்வளோ பேர் மழை பெய்யறதை பார்த்துன்னுக்குறோம்.
ஆ
ஆனால் வைரமுத்து அவருடைய அது அந்த மழை பெய்யறதை பார்த்துட்டு அவர் சொல்கிறக்கூடிய ப அவருடைய பார்வை பாருங்க.
ம்
விண்ணுக்கும் மண்ணுக்கும் தண்ணீர் பாலம் பாருங்கள்.
ம்
சரிங்களா? அது ஒரு அந்த லைன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, எனக்கு இப்போ நீங்கள் சொல்லும்போது ஒரு யோசனை வருது.
ஆ
நம்ம எல்லாருமே தண்ணி போகுது இல்லையா, அந்த தண்ணியை நம்ம கடக்கணும், ஒரு ஆறை கடக்கணும்னா பாலம் போடுவோம். தண்ணியை கடக்கிறதுக்கு பாலம் போட ஒரு மனிதர்கள் மத்தியில் தண்ணியையே பாலமாக, தண்ணீர் பாலமாக பார்க்கக்கூடிய கற்பனை திறன் உள்ள ஒரு மனிதன் நமக்கு கிடைச்சது உண்மையாகவே ஒரு வைரம் தான் சொல்லணும்.
அடுத்த இன்னொரு வரி இருக்குதுங்க. யாசித்த இந்த பூமிக்கு, யாசித்த இந்த பூமிக்கு வானம் வீசும் வைர காசுகள்.
ஆ ஆ ஓ சூப்பர், அருமையான வரிகள்.
அவ்வளோதான். அது ஒரு பூமி வந்து யாசித்து இருக்குது, வானத்தை பார்த்து யாசித்து இருக்குன்னா அந்த யாசித்த பூமிக்கு வானம் வீசும் வைர காசுகள்.
ம் ஆ
மழை ஒவ்வொரு துளியும் ஒரு வைர காசு அப்படின்னு சொல்றாரு.
அருமை அருமை, உண்மைதான் உண்மை. ஓகே
அடுத்த லைன் ரொம்ப பார்த்தீங்கன்னா, தாவரங்களுக்கு இங்கே ரத்த தானம் வழங்கப்படுகிறது.
வா.
நம்ம மனிதர்களுக்கு ரத்த தானம்னா அது ஒண்ணு, தாவரங்களுக்கு ரத்த தானம் வழங்கப்படுகிறதா மழை தான் ஒரு ஒரு உயிருக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றது சும்மா எளிமையான வரிகள்ல ஒரு எளிய மக்களுக்கும் புரிகிற வகையில வைரமுத்து சொல்றது தான் அவரது அவருடைய கவிதை ஏன் ஜெயிக்குது அப்படின்னா எளிய மக்களையும் எளிய சொற்களால் அவர் வந்து ஆட்கொண்டவர் அப்படின்றது என்னுடைய கருத்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சே, புரியுற மாதிரி. ஓகே ஆ ஆமாம், நீங்கள் சொன்னீங்க தொடக்கத்தில் வைரமுத்துடைய வைர வரிகள்னு சொன்னீங்கல்ல, நான் பார்க்குறேன் வரிகளை நீங்கள் வைரமாக பார்க்குறீங்க. அந்த வரிகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொற்களையும் நான் முத்துக்களாக தான் பார்க்குறேன். அதுதான் அவருக்கு என்னவோ வைரமுத்துன்னு பேர் வச்சாங்களா என்னவோ தெரியல. உண்மையாக அருமையாக இருக்குது ஒவ்வொரு சொற்களும்.
அடுத்த வரி பார்த்தீங்கன்னா, குடையா பாருங்க, குடையா, குடை எதற்கு?
ஆ ஆ ஆ ஆ
அது மழைக்கு எதிராக நாம் காட்டும் கருப்பு கொடி.
ஓ
ஆமாம்
இந்த கவிதையை சொன்னீங்கன்னா எல்லா குழந்தைங்களும் சந்தோஷப்படுவாங்க.
ஆமாம்,
எங்களை மலையில நனைய விடுறதுல நனைய விடுறதுல எல்லா அப்பாக்களும் அப்படியே இருக்கிறாங்க.
இல்லை நாம் கொடை பிடிச்சி பார்த்துருக்குறோம்.
ஆமா.
அவர் பார்வை பாருங்க, மலைக்கு எதிராக நாம் பிடிக்கிற கருப்பு கொடியா கொடி அப்படின்னு சொல்லுவார்.
ஆ கருப்பு கொடி.
மலையை இங்கே மலையாக யார் பார்த்தது?
ஓ ஆ
மலையை யார் மலையாக பார்க்குறோம்? திட்டுவார் அதிகாரி.
ஆ
ஒரு ஆஃபீஸில் அதிகாரி திட்டுவார், என்னடா ஆஃபீஸ் கிளம்பலையே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
அப்போ அதிகாரி மலைக்கு என்ன பேர் வைக்கிறாருன்னா மெமோ அப்படின்னு வைக்கிறாரு.
மெமோ. ஆ
பள்ளி விடுமுறை, ஸ்கூல் லீவ்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ பையன் மலைக்கு வைக்கிற பேர் விடு என்னன்னா விடுமுறைன்னு வைக்கிறான்.
விடுமுறை.
ஆமாம், மலைக்கு மாணவர் வைத்த பெயர் வந்து விடுமுறை.
ஓகே ஓகே ஓகே. விடுமுறை. ம்.
ஆனால் அவரு கடைசியாக சொல்லுவார், விண்ணிலிருந்து வரும் விருந்தாளி அல்லவா மலை, விண்ணிலிருந்து வரும் விருந்தாளி அல்லவா மலை, வாருங்கள்.
ஓஹோ, அருமை. ம்.
அலா கடைசியாக முடிப்பார் பாருங்க, வாருங்கள் மலையை நம் வீட்டு தேநீர் கலைப்போம்.
ஆ ஆ ஆ. ஓ சூப்பர். ஆ.
டீ குடிக்கிறது, மலையை வந்து டீ குடிக்கிறதுக்கு கூப்பிட்றாரு.
ஓ, ஒரு காலில் ஒரு தேநீர் பருகிறதுக்காக கூப்பிட்றாரு.
ஆமாம், அந்த ஆமாம் வருகிறதுக்கு கூப்பிட்றாரு. ஒரு இயற்கையை இவ்வளோ அழகாக ஒரு சொல்ல சொல்லக்கூடியது பார்வை வந்து வைரமுத்துக்கு இருக்குங்க.
சே, அருமை. வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு நம்ம என்ன செய்வோம்னா, வாங்க டீ குடிக்கலாம் மனிதர்கள் அழைத்தது பார்த்துருக்குறோம். ஆனால் வைரமுத்து விருந்தாளியாக ஒவ்வொரு துளி மழை துளியையும் அழைக்கிறாருன்னா என்ன கற்பனை. அடுத்து ஒரு உலகத்திற்குள்ளார தான் நம்ம போக வேண்டியதாக இருக்குது.
நான் சில வரிகளை மட்டும்தான் இந்த கவிதையில எடுத்து காட்டியிருக்கிறேன்.
ஆ
ஆனால் அந்த கவிதை தொகுப்பை நம்ம முழுசாக படித்தோம்னா இன்னும் நிறைய தகவல்கள் நமக்கு இருக்கு.
அப்ப இந்த தலைப்பிலே நிறைய வரிகள் கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம்
அதுல சில வரிகளை மட்டும் எங்களுக்கு சொல்லிட்டு வாசகர்கள்கிட்ட அடுத்து முழுமையா படிச்சு பாருன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம்.
ரெண்டாவது அத்தியாயத்துல மனித பிரசங்களை தாண்டி மலை பிரசங்கத்தை நமக்கு தந்த வைரமுத்துக்கு தான் அந்த நேரத்துல நம்ம நன்றி செலுத்தணும்.